அதாவது மாசி மகத்தன்னைக்கு கடல், குளம், ஆறு அப்படின்னு அனைத்து புண்ணிய நதியாம் கங்கை கலந்திருக்கிறது ஐதீகம். இதனால மாசி மகத்தன்னைக்கு நாம புனித நீராடுவது ஏழு ஜென்ம பாவங்களை போக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இதன் காரணமாக தான் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல மகாமகம் வந்து நடத்தப்படுது. இதை வந்து வட இந்தியாவுல கும்பமேளாவா வந்து கொண்டாடிட்டு வர்றாங்க. மகம் ஜெகம் ஆளும் அப்படின்றது பழமொழி. சிம்மராசியை சேர்ந்த இந்த நட்சத்திரத்தோட ராசி அதிபதி சூரியன் அப்படின்றதுனால இந்த நட்சத்திரத்துக்கு ஆளுமை தன்மை அதிகம். மகம் அப்படின்றது கேதுவோட நட்சத்திரம். மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுற கேதுவோட மகம் நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் வந்து பண்றாரு. மாசி மகம் அன்னைக்கு சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் பித்ருக்களையும் வணங்கினா சகல நன்மைகளையும் பெற்று வளமான வாழ்க்கை வந்து வாழ்வோம் அப்படின்றது ஐதீகம். மக நட்சத்திரத்தோட அதிதேவதை யாருன்னு பாத்தீங்கன்னா பித்ருக்கள் தான். அதனால அன்னைக்கு பித்ருக்கள் வழிபாடு செய்ய முன்னோர்களுடைய ஆசி நமக்கு முழுவதுமே வந்து கிடைக்கும். கும்பகோணம், ராமேஸ்வரம்.